தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசங்களிலே இருக்கிற அனைத்து சபைகளிலும் தேவன் ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்க்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு எல்லா திருச்சபைகளுக்குள்ளேயும் தேவன் தாம் எடுத்து பயன்படுத்துகிற ஒவ்வொரு திருச்சபைகளுக்குள்ளேயும் ஏராளமான ஆத்துமாக்களினால் நிரப்பப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்மை சுற்றி எத்தனையோ ஜனங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள் உண்டு, இருளின் ஆதிக்கத்திலே இருக்கிறவர்கள் உண்டு. இன்றைக்கு அவர்கள் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்களாய் அவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கடந்து வந்து அவர்களை கர்த்தர் தம்முடைய சபைக்குள்ளே சேர்க்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ரட்சிக்கப்படுகிறவர்கள் ஆதி காலத்திலே ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலே மூவாயிரம் ஐயாயிரம் பேர் என்று சேர்க்கப்பட்டது போல இன்றைக்கு ஏராளமான பேர் சேர்க்கப்படும்படியாய் சிறிய சபையா இருந்தாலும் பெரிய சபையா இருந்தாலும் எல்லா சபைகளிலும் நிரம்பி வழியத்தக்கதான ஏராளமான ஆத்துமாக்களை கர்த்தர் தரும்படியாகும். அது மாத்திரமல்ல, தெருக்கள் தோறும் சபைகள் உருவாக்கப்படும்படியாய் நம்முடைய தேசங்களில் இருக்கிற அனைத்து தெருக்களுக்குள்ளேயும் சபைகள் உருவாக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க தேசங்களில் இருக்கிற சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் சபையில நீங்க ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலே சேர்த்து கொண்டு வந்தது போல அந்த எழுப்புதல் இன்றைக்கு எங்களுடைய நாட்களிலே ஆண்டவரே அப்பா சபைகள் தோறும் ஆண்டவரே ரட்சிக்கப்படுகிறவர்களால் நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, மந்தையிலே இல்லாத ஆடுகள் ஏராளம் உண்டு அல்லவா, அவைகள் எல்லாம் ஆண்டவரே அந்த நல்ல தொழுவத்துக்குள்ள அந்த சபைக்குள்ளே வந்து சேரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்கப்பா. சிறிய சபையா இருந்தாலும் பெரிய சபையா இருந்தாலும் ஆண்டவரே ஆத்துமாக்கள்னால் நிரப்பப்பட ஆண்டவரே தெருக்கள் தோறும் சபைகள் உருவாக்கப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கடினமான பகுதிகளிலும் ஆண்டவரே சபைகள் உருவாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட அநேகர் ரட்சிக்கப்பட அநேகர் மனம் திரும்ப ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். சபைகளிலே அநேக அற்புத அடையாளங்கள் நடைபெறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சபைகளும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள சபைகளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்றீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். திரளான ஆத்துமாக்களை கொடுக்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.